யோகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய கண்கள் தான் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய ஜன்னல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கு நம்ம டிவி, லேப்டாப்பு, மொபைல் இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோர்வாயிடுச்சு, தூக்கமின்மை ஆயிடுச்சு, கண்கள்ல பல குறைபாடுகள் இருக்கு, அதுக்கப்புறம் கண்ணீரே வராத பல பிரச்சனைக்கு உள்ளாயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கு பதிவுல இதற்கான பயிற்சிகள், உணவு முறைகள், பாட்டி வைத்தியம் மற்றும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா நம்ம கண்ணை எப்படி ஹெல்த்தியாகவும் நல்ல ஐ சைட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்களுக்கு டீடாக்ஸ் ஏன் தேவை அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ப்ளூ லைட் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதனால நமக்கு கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினல் வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஐ மசில்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அதோட கூர்மையை இழக்க ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட் டீர் கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே குறைஞ்சு போகும், அதாவது ட்ரை ஐ ஆயிடும். நம்ம கண்ணுல கண்ணீரே வராத மாதிரி ரொம்ப ட்ரையான ஐயா மாறிடும். அடுத்தது வீக் பிளட் சர்க்குலேஷன், நம்ம கண்களை சுற்றிலும் கருவளையம், டார்க் சர்க்கிள்ஸ் வந்துடும். வீக் நர்வஸ், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகள் பார்த்தோம் அப்படின்னா தெளிவா இல்லாம ஒரு பிளர்டு விஷனா இருக்கும். நெக்ஸ்ட் ஐல வந்து டாக்ஸின்ஸ் எதுவுமே வெளியேறாம கண்ணிலேயே தங்கிருங்க. நம்ம டீடாக்ஸ் பண்றது மூலியமா பிளட் சர்க்குலேஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், டீர் கிளாண்ட் நல்லாவே ஆக்டிவ் ஆகும், ஐ மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். இதெல்லாம் ஆனாலே நம்ம ஐ ரொம்பவே ஷைனா மாறிடும். ஆர்கான் கிளாக்ல ஐயோட டைம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைரக்டா ஐக்கு எந்த ஒரு டைமும் கிடையாதுங்க. நம்மளுடைய கல்லீரலும் பித்தப்பையும் தான் ஐ டீடாக்ஸுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நைட்டு லெவன் பிஎம்ல இருந்து த்ரீ பிஎம் வரைக்கும் தான் நம்ம ஐ வந்துட்டு ரீஜென்ரேஷன் ஆகக்கூடிய டைமு. ஸோ இந்த டைம்ல நம்ம சரியா தூங்காம இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஐ ரொம்பவே ட்ரைனஸ் ஆயிடும் அண்ட் I ரொம்பவே சோர்வா இருக்குங்க. நீங்க டெய்லியும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்க லைஃப் டைம்ல உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயங்களை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஐ ரொம்பவே ஹெல்த்தியா இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் உங்க சுடுதண்ணில ஒரு கிளாத், ஒரு காட்டன் கிளாத், சுத்தமான காட்டன் கிளாத்தை டிப் பண்ணி ஜஸ்ட், அதாவது வார்மான ஹீட்ல வைக்கணும், ரொம்ப ஹீட் வைக்கக்கூடாது. வார்மான ஹீட்ல வச்சு ஜஸ்ட் அந்த துணியை எடுத்து உங்க மசாஜ், கண்ணை சுத்திலும் நீங்க மசாஜ் பண்றது மூலியமா நமக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உள்ளங்கை அப்படி ரெண்டையும் ஹீட் பண்ணி உங்க கண்கள்ல இப்படி நீங்க வச்சுட்டு வர்றது மூலியமா நமக்கு ஹீட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஹீட் கிடைக்கும் போது நம்ம ஐ பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டா ரொம்பவே ரிலாக்ஸா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஐ மூமெண்ட் யோகா பண்ணலாங்க. ஸோ இது பண்றது மூலியமா நம்ம ஐ ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். ஸோ என்ன யோகா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐ வந்துட்டு மேல அப்லையும் டவுன் கீழே நல்லா மேலே பார்க்கணும், நல்லா கீழே பார்க்கணும். இந்த மாதிரி டென் டைம்ஸ் பண்ணலாம். Up and down. Next left right. நம்ம ஹெட்டை மூவ் பண்ணாம கண்ணோட அந்த இது மட்டும் கருவிழி இருக்கு இல்லையா, அது மட்டும் மூவ் ஆகணும். லெஃப்ட்லையும் ரைட்லையும் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணலாம். டென் ரிப்ஸ் பண்ணலாம். அடுத்தது டைனகல் போஸ், அதாவது மேலே கார்னர் பார்க்கணும், இந்த சைடு, அதே மாதிரி கீழே நாலு சைடும் இந்த மாதிரி கண்ணை நல்லா ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டென் ரிப்ஸ் பண்ணலாம். அடுத்தது clockwise anti clockwise rotate பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கிளாக் வைஸ் அண்ட் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஃபீல் மாதிரி இருக்கும். பட் நீங்கள் கண்டினியூஸாக பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்பவே ஈஸி ஆகிடும். And last one rapid blinking. கண்டினியூஸாக இப்படி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்கள் இப்படி கண்டினியூஸாக இப்படி பிளிங்க் பிளிங்க் பண்ணலாம். ஸோ இப்படி பிளிங்க் பண்ணுறது மூலியமாகவும் நமக்கு ஐ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சு யோகாவையும் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஐ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஐஸை வந்து ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஒன் மினிட் வந்து நீங்கள் ரிலாக்ஸாக அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருக்கலாம். ஸோ எகெயின் ஓப்பன் பண்ணலாம். எகெயின் ஒன் மினிட் க்ளோஸ் பண்ணி ஒரு ஒன் மினிட் அப்படியே ஹோல்டில் விட்டுட்டு திரும்ப ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஹீட் வைக்க சொன்னோம் இல்லையா, இப்போ நம்ம கோல்டு வைக்கலாம். ஒரு காட்டன் கிளாத், ஒரு காட்டன் எடுத்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு கோல்டாக இருக்கணும், ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. கோல்டாக எடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் ஐஸை சுற்றியும் சொன்ன மாதிரி ஜஸ்ட் நீங்கள் மசாஜ் பண்ணலாம். இப்படி பண்ணுறது மூலிமா நம்ம ஐஸ் ரொம்பவே ஷைனாகவும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா நம்ம வந்து நம்ம ஐயை வந்து ஹெல்த்தியா அண்ட் ஷைனா வச்சுக்கலாம். இந்த ஃபோர் பாயிண்ட்டை நீங்க டெய்லி மசாஜ் பண்றது மூலியமா நம்ம ஐ ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். ஸோ என்னென்ன பாயிண்ட்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா பிஎல் டூங்க. இந்த பாயிண்ட் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பிஎல் டூ பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐப்ரோவோட பிகினிங் பாயிண்ட்டுங்க. ஸோ நம்ம ஐப்ரோ இருக்கு இல்லையா, அந்த ஐப்ரோ வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட் தான் அந்த பிஎல் டூ அப்படின்னு சொல்லுவோம். இதை நல்லா நீங்க அழுத்தி மசாஜ் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸோட பிளட்டோட ஃப்ளோ நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் பிளர்டு விஷன், நமக்கு அந்த பார்வை குறைபாடு இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆகுங்க. ஸோ அழுத்தி ஒரு ஒன்ல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணணும். ஸோ அடுத்த பாயிண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா middle of the eyebrow. So நம்ம ஐப்ரோல இந்த சென்டரா இருக்கு இல்லையா, middle of the eyebrow. So இங்கே நீங்கள் மசாஜ் பண்ணுறது மூலியமா நமக்கு ரிலாக்ஸ், ஐ ஐயோட மசில்ஸ் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் I stress வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ இந்த இடத்துல இந்த ஐப்ரோல ஐப்ரோ வர இடத்துல மிடில் ஆஃப் the இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐப்ரோ மாதிரி இருக்கும். ஸோ மிடில் ஆஃப் the ஐப்ரோல மசாஜ் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணுறது மூலமா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தயாங் பாயிண்ட், அதாவது டெம்பிள் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம ஐப்ரோவோட எண்டு, இந்த எண்டில் இங்க இருந்து இங்க ஸோ எண்ட்ல வருது இல்லையா, இந்த இடத்துல சைட்ல ஒரு குழி பகுதி மாதிரி இருக்கும். ஸோ ஸோ இந்த குழி பகுதி தான் நம்ம தயாங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நல்லா நீங்க ப்ரெஸ் பண்றது மூலியமா நம்மளுடைய டென்ஷன் வந்து ரொம்பவே ரிலீஃப் ஆகுங்க. அண்ட் ஐயோட கிளாரிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இது பண்றது மூலியமா. ஸோ நீங்க ரெண்டு ஐ சைடுமே பண்ணலாம். நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ்க்கு நல்லா மசாஜ் பண்ணுங்க. உங்களுக்கு டென்ஷன் உடனே ரிலீஃப் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா L I four point, hand point அப்படின்னு சொல்லுவோம். இது என்னங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெருவிரல் இருக்கு இல்லையா, அந்த பெருவிரலை எப்படி ஜாயின் பண்ணி வைக்கும்போது ஸோ இந்த இடத்துல ஒரு மவுண்டைன் மாதிரி வருதுல, ஸோ இங்க இந்த எண்டு முடியுது இல்லைங்களா, ஸோ இதுல இருந்து கொஞ்சம் தள்ளி, ஸோ இதுதான் நம்ம எல்ஐ ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். தம் அண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு நடுவுல. ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்க மசாஜ் பண்ணும்போது நமக்கு ஐ நர்வ்ஸ் எல்லாமே ஆக்டிவா இருக்கும் அண்ட் ஓவராலா பிளட் ஃப்ளோ நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுங்க. அண்ட் ஹெட்டேக்குக்கு ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர் அப்படின்னே சொல்லலாம் இதை, எல்ஐ ஃபோர். ஸோ நான் சொன்ன இந்த நாலு அக்குப்ரெஷர் பாயிண்டர்ஸையும் கண்டினியூவா நீங்க வந்து தூண்டினாலே போதும், நம்ம ஐ ரொம்பவே ஹெல்த்தியாகவும் அண்ட் ஷைனாகவும் இருக்கும். ஐ டீடாக்ஸுக்கு சிறந்த உணவுகள் என்ன அப்படின்னா பச்சை கீரை பிளஸ் கேரட், பீட்ரூட். இதை நீங்க எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு ஐ ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இதுல விட்டமின் ஏ அதிகமா இருக்குங்க. அடுத்தது நெல்லிக்காய் பிளஸ் தேன் கலந்து எடுத்துக்கும் போது நமக்கு விட்டமின் சி அதிகமா நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஐ வந்து பிரைட்டா இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க மதிய ஃபுட்டா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா முருங்கைக்கீரை பிளஸ் வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. இதுல வந்து ஜிங்க் அதிகமா இருக்கு. ஸோ I muscles ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். அண்ட் சுக்குவும் லெமன் ரசமும் எடுத்துக்கலாங்க. நீங்க ஈவினிங் டைம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். அண்ட் சுக்கு, துளசி, கோரியண்டர் டீ இதை நீங்க எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு லிவர் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம ஐ ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபுட் எல்லாமே எடுத்துக்க கூடாதுங்க. எக்ஸஸா இருக்கக்கூடிய sugar, excess caffeine and deep fried பண்ண ஃபுட்டு, நைட் வந்து ரொம்ப ஹெவியான மீல்ஸ் எடுத்துக்க கூடாதுங்க. ஸோ நீங்க நைட்டு ஹெவியான மீல்ஸ் எடுத்துக்கும் போது நம்ம ஐ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அஃபெக்ட் ஆயிடும். ஸோ நைட் இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஐ ரொம்பவே ஹெல்த்தியா இருக்குங்க. அதே மாதிரி ஐ டீடாக்ஸா வச்சுக்கிறதுக்கு பாட்டி வைத்தியம் என்ன அப்படின்னா வெந்தயம் பிளஸ் கருஞ்சீரகம் பிளஸ் சுக்கு கசாயம் எடுத்துக்கிறது மூலியமா நமக்கு ஐ நல்லாவே டீடாக்ஸ் ஆகும். அண்ட் நெல்லிக்காய் தேன் எடுத்துக்கிறது மூலியமா ஐ ரொம்பவே ஷைன் ஆகும். அடுத்தது பனை வெல்லம் பிளஸ் பேரிச்சம்பழம் எடுத்துக்கும் போது நம்மளோட டீர் கிளாண்ட் சப்போர்ட்டிவா இருக்கும். அண்ட் சீசம் ஆயில், அதாவது எள் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுல நீங்க புல்லிங் பண்ணும்போது வாய் கொப்பளிக்கும் போது நமக்கு ஐயோட மசில்ஸ் ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும் அண்ட் கிளாரிட்டி இம்ப்ரூவ் ஆகும். நம்ம டெய்லியும் ஐ டீடாக்ஸுக்கு இந்த விஷயங்களை பண்ணுங்க. காலையில தூங்கி எந்திரிச்சோடனே வெந்தய நீர் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் ஐ யோகா பண்ணுங்க. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு eye five types of eye yoga சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு பண்ணுங்க. மதியம் என்ன பண்ணுங்கன்னா ஹைட்ரேட்டிங் உணவா எடுத்துக்கலாம். Like cucumber juice and beetroot juice எடுத்துக்கலாம். அண்ட் நான் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் சொன்னோம் இல்லையா, எல் ஃபோர்டீன் அண்ட் தயாங் பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணலாம். நைட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் கிளாக் டைம்ல நைட்டு பத்து மணிக்கு முன்னாடிலாம் தூங்கிடணும். அதே மாதிரி வார்ம் ஐ கம்ப்ரஸ் பண்ணலாம். ஜஸ்ட் வந்துட்டு சூடு பண்ணிட்டு ஒரு துணியை வச்சு சூடு பண்ணி நீங்க ஜஸ்ட் மசாஜ் மாதிரி பண்ணலாம். அண்ட் பிஎல் டூ பாயிண்ட்டை அக்குப்ரெஷர் பண்ணலாம். அடுத்தது சீசம் ஆயில் யூஸ் பண்ணி வாரத்துக்கு மூணு முறை மட்டும் நீங்க ஆயில் புல்லிங் பண்ணலாம். கண்கள் நம்ம உயிரோட கண்ணாடி அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டீடாக்ஸ், ஐ டீடாக்ஸ் பண்ணணும். ப்ராப்பரான வழியில பண்ணணுங்க. ஸோ நீங்க இந்த மாதிரிலாம் ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நீங்க இந்த ஐ டீடாக்ஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த ட்ரை ஐ, ஐ ரொம்ப சோர்வா இருக்கிறது, blurred vision and dark circles இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.